மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். மாதாவை பற்றி அரிய செய்திகளை தினம்தோறும் மரியன்னைக்கான போர் சேனல் உங்களுக்கு வழங்கி கொண்டு வருகிறது. இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு WhatsAppல் வேணும்னா உங்களுடைய பெயர், ஊர் இதை டைப் செய்து கீழே போயிட்டுருக்கிற ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். தினம்தோறும் உங்களுக்கு மாதாவை பற்றிய செய்திகள் உங்களுக்கு வரும். அன்பானவர்களே, இந்த தொடரில் கத்தோலிக்க திருச்சபை விட்டு பிரிந்து போன கிறிஸ்தவ தலைவர்கள் மாதாவை பற்றி மிக உயர்வாக பேசியிருக்காங்க. அதை தான் நம்ம தொடராக பார்த்து வரோம். ஒரு நாளைக்கு ஒரு பிரிந்து பிரிவினை கிறிஸ்தவ தலைவர் பேசியது மாதாவை பற்றி, அதை நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த இந்த வீடியோவிலும் அதே மாதிரி ஒரு செய்தியை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பிரிந்து போன கிறிஸ்தவ தலைவர் என்ன சொல்லியிருக்கார் மாதாவை பற்றி அப்படின்றது தான். வழக்கமாக இந்த பிரிவினை கிறிஸ்தவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, மாதாவை மாதா ஒரு முட்டை ஓடு, மாதா ஒரு பழத்தோல். மாதான்னு சொல்ல மாட்டாங்க, சாரி, மரியான்னுவாங்க. மரியா ஒரு முட்டை ஓடு, மரியா ஒரு பழத்தோல்னுவாங்க. பழம் வந்துருச்சுன்னா உள்ளே இருக்கிற பழத்தை தான் நம்ம எடுத்துக்கணும், அந்த தோலை தூக்கி எறிஞ்சிடணும். அதே போல் தான் முட்டை ஓடு. மோ கோழி குஞ்சு முட்டையிலேருந்து வெளியே வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த முட்டை ஓடுக்கு நமக்கு தேவையில்லை, தூக்கி எறிஞ்சிடணும். அதே போல் தான் இந்த மாதா சாரி இந்த மரியாவும். இந்த மரியா தேவையில்லை, கடவுள் ஒருவர், அவர் தான் ஆண்டவர், அவர் மட்டும் போதும், மரியா தேவையில்லை அப்படின்ட்டுன்னு சொல்லுவாங்க. மரியா தேவையில்லை, மரியா தேவையில்லைன்னு இந்த மனிதர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த உலகத்தை உண்டாக்கிய பிதாவாகிய கடவுள் மரியாள் தேவை, தேவ தாய் தேவைன்றார். தேவைன்றதுனால தான் மாதாவை உண்டாக்கி, அதுவும் சாதாரணமாக உண்டாக்கலை, பாவமே இல்லாமல் அப்பழுக்கு இல்லாமல் ஒரு அமல உற்பவியாக உண்டாக்கி அவங்க வயிற்றுல கடவுள் தன்னுடைய மகன் இயேசுவை பிறக்க வைக்கிறார். கடவுளுக்கு தேவ தாய் தேவைப்பட்டார். ஆனால் இந்த மனிதர்களுக்கு தாய் வேணான்றாங்க. தேவை தேவையில்லை, தாய் தேவையில்லை, மா மரியா தேவையில்லை அப்படின்றாங்க. யாருன்னா இந்த கத்தோலிக்க திருச்சபையை உடைச்சி பிரிஞ்சு போன தலைவர்களோட வழி வந்தவர்கள். இந்த தலைவர்கள் இருக்காங்களே, அவங்க என்ன செய்கிறாங்கன்னா மாதாவை வேணுன்றாங்க. மாதாவை அவர்கள் போற்றுகிறார்கள், புகழ்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள், தேவைன்றாங்க. அப்படிப்பட்ட பிரிந்து போன கிறிஸ்தவ தலைவர்கள் வழி வந்த அந்த மக்கள் பார்த்தீங்கன்னா தேவையில்லைன்றாங்க. மிகப்பெரிய முரண்பாடாக இருக்குது. மிகப்பெரிய இது ஒரு சாபக்கேடு அவங்களுக்கு. தலைவர் வேணுன்றாரு, தலைவன் வழி வந்த தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா வேணான்றாங்க. இது என்னன்னு புரிய மாட்டேங்குது. விந்தையாக இருக்குது, விந்தையிலும் விந்தையாக இருக்குது. கடவுளுடைய படைப்பில் இப்படியெல்லாம் விந்தை நடக்குமான்றது நமக்கு தோணுது. ஒரு பிரிந்து போன ப்ராட்டஸ்டன்ட் தலைவர், அவர் சுவிட்சர்லாந்து நாட்டுக்காரர், கார்ல் பார்த் அப்படின்றவர். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு சீர்திருத்தவாதி, மார்ட்டின் லூதரை போல. மார்ட்டின் லூதருக்கு சீர்திருத்தவாதின்னு பேர் இருக்குது. அவரை போல இவரும் ஒரு சீர் சீர்திருத்தவாதி. இவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர் பிரிஞ்சு போயிட்டார். ஒரு ஒரு புது சபையை உண்டாக்குறாரு, அதில் ஒரு கும்பல் சேர்க்குறாரு, அதெல்லாம் செய்கிறாரு. கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக இவர் வந்தவர். இவர் என்ன சொல்கிறாருன்னா, மாதாவை போற்றி புகழறார். லிபரல் தியாலஜி, விடுதலை இறையியல், அதை இவர் எதிர்க்கிறார். தியாலஜி ஒரு திருச்சபைன்னா ஒரு அமைப்புன்னா அதில் சுதந்திர மனப்பான்மை இருக்கக்கூடாது, ஒரு கட்டுக்கோப்பு வேணும் அப்படின்லாம் இவர் சொல்கிறாரு. விடுதலை இறையியல் அவர் எதிர்க்கிறார். அடுத்தது அவர் என்ன செய்கிறார்னா, மாதாவை உயர்த்துகிறார். மாதா அருள் நிறைந்தவர்கள்ன்றாரு. மாதா முழுமையாக கடவுளிடமிருந்து அருளை பெற்றவர் என்றார். கடவுளின் தாய் மாதான்றார். இதுதான் பாயிண்ட். இப்போ இவங்க இந்த இந்த மக்கள்லாம் என்னன்றாங்க, க அவங்க க கடவுளுடைய தாய் இல்லை, இறை அன்னை கிடையாது, அவங்க சாதாரண ஒரு பெண் தான் அப்படின்றாங்க. ஆனால் இவங்களுக்கெல்லாம் தகப்பனாக இருக்கக்கூடிய இந்த கார்ல் பார்த் என்னன்றாரு, மரியன்னை கடவுளின் தாய்ங்கிறார். இயேசுவின் இறைத்தன்மையின் நியாயமான உண்மையின் வெளிப்பாடு மாதான்றார். நியாயமான உண்மையின் வெளிப்பாடு மாதா. மாதா இறைவனின் தாய் என்று கூறுவதை அனுமதிக்க வேண்டும், அது தேவையான ஒன்றுங்கிறார். இவர் இப்படி சொல்றார். ஆனால் இவரை பின்பற்றி வந்த மக்கள் க மாதாவை கடவுளின் தாயாக, இறைவனின் தாயாக ஏற்றுக்கொள்வதில்லை. அவங்க ஒரு சாதாரண ஒரு பெண், அவ்வளோதான். கடவுளுக்கு தாயாக இருந்தாங்க, அவ்வளோதான், ரைட். பெத்தாங்க, முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கெல்லாம் மரியாதை செய்ய தேவையில்லை, இப்போ கொண்டாட தேவையில்லை, இந்த நீங்கள்லாம் தேர் எடுக்கிறது, கொண்டாடுறது இதெல்லாம் தேவையில்லை அப்படின்றாங்க. பட் இவர்களுடைய தகப்பன் என்ன சொல்கிறாருன்னா, கார்ல் பார்த் என்னன்றா சொல்கிறாருன்னா, மாதா இறைவனின் தாய் என்று கூறுவதை அனுமதிக்க வேண்டும், அது தேவையான ஒன்றுன்றார். ஆக இப்படி தலைவர்கள் எல்லாம் ஒரு பக்கம் மாதாவை ஆதரிக்கின்ற பொழுது, அவர்கள் வழிவந்த விசுவாசிகள் என்று சொல்லிக் கொள்கின்ற இந்த பிரிந்து போன கிறிஸ்தவ மக்கள் மாதாவை கடுமையாக எதிர்க்கிறாங்க. என்ன காரணம்?
பிசாசு அவங்களுக்குள்ளே இருக்கிறது தான் காரணம். பேய்க்கு தான் மாதாவை பிடிக்காது. ஏன்னா ஆதியாகமம் மூன்று பதினைந்தில் கடவுள் ஒரு பகையை உண்டாக்குனார். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவோம்னார் இல்லையா? அந்த உனக்கும் பெண்ணுக்கும்ன்றப்ப அந்த பெண் யாருன்னா மாதா, அந்த எதிர்க்கிறது யாருன்னா இந்த சாத்தான், பாம்பு வடிவில் இருந்த சாத்தான். அப்போ மாதாவை எதிர்க்கின்றவங்க வேணான்றவங்கெல்லாம் அந்த பாம்பின் பிள்ளைகளாக இருக்கிறாங்க. இது கொஞ்சம் ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தியாக இருக்குது. பிள்ளைகளே, மாதாவை எதிர்க்கின்ற பிள்ளைகளே, தயவு செய்து உங்களுடைய தலைவர் கார்ல் பார்த் மாதாவை வேண்டும் என்கிறார், மாதாவை கடவுளின் தாய் என்று சொல்ல சொல்கிறார். அவருடைய வழியில் வந்த நீங்கள் அவரையே எதிர்த்து கொண்டு நீங்கள் ஒரு அமைப்பாக செயல்படுறீங்க, வேணாம், மாதாவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அன்பானவர்களே, இப்படி இன்னும் பிரிந்து போன சபை தலைவர்கள் மாதாவை எப்படியெல்லாம் உயர்த்தி பேசியிருக்கிறார்கள் என்பதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவை பற்றி எல்லோருக்கும் அறிவிப்போம். தேவ அன்னையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.